தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என் என்னை காக்கின்றாள்ாயில் நாமல் நானில்லை ஜீநதியாய் வருவாள் என் தாகம் மகிழ்வாள் ஜீவநதியாய் வருவாள் என் தாகம் மகிழ்வாள் தவறினை தர்மத்தை வளர்பாள் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள் தவறினை பொறுப்பாள் தர்மத்தை வளர்ப்பாள் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள் தாயில் நாமன் தானே எவரும் பிறந்ததில்லை தாயில் நாமன் பாழ் என் தன் தோளில் என்னை சுமப்பாள் தூய வாய் கிடப்பாள் தன் தோளில் என்னை சுமப்பாள் தன்மையில்லாமல் நான் நிதித்தாலும் தன்மையில்லாமல் நான் நிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள் தாயில்லாமல் நான் என்றும் என்னை காள் தாயில்லாமல் நான் இல்லை மேதவீதியில் நடப்ப மூச்சினே கலந்திருப்பாள் மேதவீதியில் நடப்பாள் மலை மூச்சினிலே கலந்திருப்பாள் மலைமுடி தொடுவாள் மலர்மணம் தருவாள் மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள் மலைமுடி தொடுவாள் மலர்மணம் தருவாள் மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள் தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை தாயில்லாமல் நான் என்னை நீதியும் அவள்தான் ஆதி அந்தமும் அவள்தான் என்னையாளும் நீதியும் அவள்தான் அகந்தையை அழிப்பாள் ஆற்றலை கொடுப்பாள் அவள்தான் அன்னை மகாசக்தி மகந்தையை அழிப்பாள் ஆற்றலை கொடுப்பாள் அவள்தான் அன்னை மகாசக்தி அந்த தாயில்லாமல் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் தாயில்லாமல் இல்லை